ஒவ்வொரு உயிர் பலி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் ஒரு ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னா,
சாலை ஓர பள்ளத்தில் கவிழ்ந்து தொங்கும் சொகுசு கார்.
இன்னைக்கு மட்டும் சாயங்காலம் ஒரு த்ரீ ஹவர்ஸ்ல ஒரு நாலஞ்சு இன்சிடென்ட் ஆயிருக்கு. இப்போ ஒரு கார் வந்து பேரிகேட்ல அடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது அடி இழுத்துட்டு போய் சைடு பேரிகேட்ல அடிச்சு ஸ்கிட் ஆகி கீழே விழுந்து கிடக்குதுங்க.
அடுத்தடுத்து உயிர் வாங்கும் மேம்பாலம்.
மக்களுக்கோசரம் பாலம் போடுறேன்னு உயிர் வாங்குறது வந்து எந்த வகையிலும் நியாயம் கிடையாது.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் ஈரோடு திருச்செங்கோட்டை இணைக்கும் வகையில் புதிய மேம்பாலம் ஒன்று கட்டப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மேம்பாலத்தில் இருந்து அதிவேகத்தில் இறங்கும் வாகனங்களால் அடிக்கடி இந்த பகுதியில் விபத்து ஏற்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் நேற்றிரவு அதேபோல சொகுசு கார் ஒன்று மேம்பாலத்திலிருந்து இறங்கும் போது இருசக்கர வாகனம் ஒன்று சாலையை கடக்க முயன்றதால் நிலை தடுமாறிய கார் சாலை நடுவே இருந்த தடுப்புச் சுவர் மீது மோதி சாலை ஓர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் காரில் வந்த இரண்டு இளைஞர்கள் ஏர்பேக் உதவியுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்தில் கூடிய பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் புதிய மேம்பாலம் கட்டப்பட்ட பிறகு விபத்து குறையாமல் அதிகரித்து வருவதாக கூறி திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்கள் இப்போதே இந்த இடத்தில் வேகத்தடை மற்றும் டிவைடர் அமைக்க வேண்டும் என்று வாக்குவாதம் செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டு போக்குவரத்து சீர் செய்யப்பட்டது.